தங்களுடைய பிள்ளைக்காக உணவு கேட்டு கிராம சேவகரோடு முரண்பட்டார்கள் என்ற அடிப்படையில் அவர்களுடைய அரச கடமைக்கு இடையூறு செய்யப்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த வழக்கு இன்றைய தினம் கருத்துறை நீதவா நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டது அந்த இருவர் சார்பிலும் நானும் என்னுடைய கனிஷ்ட சட்டத்தரணி திரு லவகான் திரு சுஜீவன் ஆகியோர் மண்டலே தோன்றியிருந்தோம் இன்றைய தினம் நாங்கள் கௌரவ மன்றக்கு ஒரு விடயத்தை எடுத்து சொன்னோம் அந்த தன்னுடைய பத்து மாத குழந்தை பசியாலே அழுத காரணத்தினாலே அந்த குழந்தையினுடைய பசியை போக்குவதற்காக உணவு வேண்டி கோரிக்கை விடுத்திருந்தார் அந்த விளக்கமறியில் வைக்கப்பட்டிருக்கின்ற தந்தை அதே போன்று அந்த தந்தையினுடைய மனைவியினுடைய சகோதரன் தான் மற்ற நபர் விளக்கமறியில் வைக்கப்பட்டிருக்கின்றவர் அதேபோன்று அந்த தந்தையினுடைய மனைவியினுடைய தகப்பனர் வெள்ளத்திலே காணாமல் போயிருக்கிறார் அவரை இதுவரை மீட்கவில்லை என்கின்ற விடயத்தையும் நான் கௌரவமன்றைய கவனத்தில் சுட்டிக்காட்டியிருந்தேன் அவர்கள் இருவருக்கும் பிணை வழங்குமாறும் கௌரவமன்றை கோரிய நிலையில் இன்றைய தினம் அந்த இருவருக்கும் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது அதே நேரம் அரச கடமைகளுக்கு அவர்களுடைய உருவழங்கக்கூடாது என்கின்ற விடயத்தையும் கௌரவம் என்றாலே சுட்டி நாங்கள் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவர்கள் இருவரும் பிணையிலே விடு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த இடத்திலே சில விடயங்களையும் நாங்கள் சொல்ல வேண்டும் அந்த அந்த கிராம சபர்களுடைய கணவர் பருத்தத்துறை போலீஸ் நிலையத்திலே கடமையாற்றுகின்ற ஒரு போலீஸ் உத்தியோகஸ்தர் என்கின்ற விடயம் அவர்களுடைய உறவினர்களாலே எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த இடத்திலே அரசு அதிகாரிகள் கிராம சேவகர் தப்பு செய்திருந்தால் அந்த கிராம சேவகர் அங்கு தங்கியிருந்த மக்களோடு முரண்பட்டிருந்தால் அவர்கள் தொடர்பிலே உரிய ஒழுக்காட்டு நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே கிராம சேவகனுடைய மேலதிகாரிகளுக்கு நான் கேட்டுக்கொ கேட்டுக்கொண்ட கேட்டுக்கொள்கின்றேன் இது வழக்கிலே நிலுவையிலே இருக்கின்ற ஒரு வழக்கு காரணமாக இது இந்த விடயம் தொடர்பாக மேலதிக கருத்துக்களை சொல்ல முடியாது ஆனால் கிராம சேவகர் தன்னுடைய கடமையை சரியாக செய்தாரா இல்லையா என்பது தொடர்பிலே டிஎஸ் பருத்தத்துறை டிஎஸ் நிச்சயமாக தன்னுடைய கடமைகளை கீழ் விசாரணை நடத்த வேண்டும் அதில் கிராம சேவகர் த தவறு இழைத்திருந்தால் அவர் மீது உரிய ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்றால் அந்த கிராம மக்கள் என்னிடம் சொன்ன விடயம் தாங்கள் பசியாலே துன்பப்பட்டிருந்த பொழுது இடம்பெயர்ந்து வெள்ளத்தினாலே இடம்பெயர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கான உணவு சரியாக விநியோகிக்கப்படவில்லை அதனால் ஏற்பட்ட முரண்பாடுகள் தான் இந்த தகராறுக்கான காரணம் என்றும் அதிகார துஷ்பிரயோகத்திலே கிராம சேவர் ஈடுபட்டதாகவும் அந்த கிராம மக்கள் தெரிவித்திருக்கின்ற நிலையிலே இந்த வழக்கு போடு சம்பந்தப்படாது உரிய மேலதிகாரிகள் உரிய விசாரணைகள் நடத்த வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வி கேர் ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக் ஏஎஃப்டி ஆக்டிவேட்டட் ஃபாலிகுலர் டிரான்ஸ்பிளான்ட் என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க